Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
திருப்பதி லட்டு கலப்படம் அதோட வழக்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல வந்திருக்கு. உங்க வீட்டு எங்க வீட்டு திட்டு இல்ல, ஊர்ல இருக்கிற எல்லா திட்டையும் சேர்த்து பயங்கரமா கேள்வி கேட்டிருக்கு உச்சநீதிமன்றம் ஆந்திர அரசை பார்த்து. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். உச்சநீதிமன்றம் கேட்டிருக்க கேள்விக்கு வேற யாராவது இருந்தா நாக்கு புடுங்கிட்டு செத்துருவாங்க. ஆனா அரசியல்ல அதெல்லாம் நடக்காது இல்ல.
சகஜம் இல்ல, சகஜம் இல்ல.
சரி,
நாக்கு புடுங்கிட்டு செத்தா முடிஞ்சிரும்ல.
உம்
யாராவது ஆள் நாக்கோட இருப்பாங்களா?
அது சரி.
பொறுத்துன்னு இருக்க முடியாது இல்ல.
அதாவது நெய்யில கலப்படமே இல்ல, அது எப்படி நீ வந்து சொல்ற அப்படிங்கறதெல்லாம் கேட்டிருக்காங்களே.
ஆனா நீதிமன்றம் இன்னொன்னு சொல்லியிருக்கு, நெய்யில கலப்படம் இல்லைங்கிறது உறுதி, ஆனா வந்து அரசியல்ல கலப்படம் இருக்குது, கடவுளும் அரசியலையும் கலந்து வச்சிருக்க என்ன நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ஆஹ் அதுலும் நேக்கா கவுண்டமணி மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கு உச்சநீதிமன்றம். அது எப்படிப்பா நீயே விசாரணைகள்லாம் போட்டு ஆஹ் நீயே தீர்ப்பு எல்லாம் எழுதுவியா வெளியில வந்து, நீயே வந்து எல்லாருக்கும் கலப்படம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லியிருக்க அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்காங்க.
ஆமா இல்ல, ஆமா, நீங்க வந்து விசாரணை முடிச்சதுக்கு அப்புறம் தீர்ப்பு எழுதுனா கூட பரவாயில்ல, விசாரணை முடிக்கிறதுக்கு முன்னாடியே
உம் இல்லைங்க, விசாரணை முடிக்கிறதுக்கு முன்ன கூட இல்ல, விசாரணையே இவங்களே பண்ணுவாங்களாமா, தீர்ப்பும் இவங்களே எழுதுவாங்களாமா.
இல்ல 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 நீங்க என் பாயிண்ட் புரிஞ்சுக்கல.
ஆஹ்
இப்ப நீங்க வந்து ஒரு விசாரணை போடுறீங்க, விசாரணை போட்டுட்டு பேருக்கு தான் விசாரணை போட்டு விசாரணை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க பத்து நாள் விசாரிச்சோம், அந்த அந்த ஊர்ல போய் விசாரிச்சோம், மானாமதுரையில போய் விசாரிச்சோம், மல்லிகைப்பூ விசாரிச்சோம், அங்க போனோம் இங்க போனோம், அவன்கிட்ட கேட்டேன் இவன்கிட்ட கேட்டேன், சரி காக்கிநாடால விசாரிச்சோம், பாவடா நாடால விசாரிச்சோம்னு எதையோ ஒண்ணு சொல்லி அதுக்கப்புறம் நாங்க விசாரிச்சு முடிச்சிட்டோம், எங்க தரப்பு எல்லாம் கிளியரா இருக்கு அப்படின்னு சொல்லி இதுதாங்க ரிப்போர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு போனா பரவாயில்ல.
ஆஹ் உம் இங்க மானாமதுரை கிடையாது, காக்கிநாடா.
ஆனா இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, நாங்க விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், எப்படி இந்த சைடு இந்த சைடு விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம்னு இந்த லட்டுல கலப்படம் இருக்கா இல்லையா அப்படின்னு இந்த சைடு விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் எஸ்ஐடி போட்டுட்டு, இந்த சைடு பிரஸ்ல போய் என்ன பேசுறாங்கன்னா நெய்யில கலப்படம் இருக்கு, லட்டுல கலப்படம் இருக்கு. இது ரெண்டு எப்படி போக முடியும்? ஒண்ணு விசாரணை முடிச்சுட்டு நீங்க சொன்ன நியாயம், பொய் கூட சொல்லுங்க.
சொல்லலாம், நியாயம் இருக்கு.
அதாவது பொய் சொன்னா கூட
விசாரணை ஒரு ஒரு பேச்சுக்காவது ஒரு நியாயம் வேண்டாமா இது சொல்றதுக்கு?
பொய் கூட பொருந்த சொல்லணும்.
உம் சரி, அது இருக்கட்டும். இதுல ஒரு சின்ன விஷயம், அஞ்சு பெட்டிஷன் போட்டிருக்காங்க. அதுல அதாவது ஆந்திரா அரசை எதிர்த்து சுப்பிரமணிய சுவாமி போட்டிருக்காரு. இது ரொம்ப இடிக்குது.
ஆமா, அவரு எப்பவுமே வந்து இந்து மதத்தை, பிராமணர்களை, அவர்களுடைய மாண்பை, அவர்களுடைய அத்தாரிட்டியை பாதுகாக்கிறதுக்கு தான் போடுவாரு. இந்த முறை போட்டிருக்காரு. இப்ப இதுல ஏற்கனவே மூன்று பேர் வந்து போட்டி போட்டுக்குன்னு இந்து மதத்தை காப்பாத்துற வேலையை லட்டு மேல தூக்கி வச்சிருக்காங்க. நம்ம சந்திரபாபு காரு, பவன் கல்யாண் காரு, துணை தளபதி பவன் கல்யாண் காரு, அதுக்கப்புறம் அல்டிமேட் கடவுள் ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி, அவர் என்ன, அவர் எப்படி சொல்றது, அவரை டிஃபைன் பண்றது என்னால முடியல.
பவன் கல்யாண் தளபதி,
அவங்க மூணு பேர்
அவரு அவரு வந்து கடவுளின் அவதாரம், அவரெல்லாம் டிஃபைன் பண்ணவே முடியாது.
அவதாரம், இந்த மூணு பேரும் போட்டி போட்டாங்க. ஆனா இந்த மூணு பேரும் போட்டியில முன்னணியில நிக்கிறது யாருன்னு நினைக்கிறீங்க?
சந்திரபாபு நாயுடுவா?
ஆமா. அப்ப இந்த ஈக்குவேஷன்ஸை வந்து குலைக்கிறதுக்காக இப்ப ஒரு சந்திரபாபு முன்னேறி போறாருல, அந்த ஈக்குவேஷனை குலைக்கிறதுக்காக இவர் பெட்டிஷன் போட்டிருப்பாரோ, எனக்கு அப்படி தோணுது.
இல்ல, இன்னொரு ஒரு கருத்தெல்லாம் கூட சொல்றாங்க, இது வந்து சந்த ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிரான அரசியல் கிடையாது, இது வந்து பிஜேபிக்கு எதிரான அரசியல் தான்.
ஆஹ் அதான் நான் அதைத்தான் சொல்றேன். இப்ப வந்து நீங்க எதிராளி இல்லைங்க பிக்சர்ல, ஜெகன்மோகன் ரெட்டி பிக்சர்ல இல்ல. அப்ப பிக்சர்ல இருக்கிறது யாரு? நம்பர் ஒன்ல சந்திரபாபு நாயுடு, நம்பர் டூல பவன் கல்யாண், மூணாவது தான் பிஜேபி பின்தங்கி வருது. அப்ப இந்த ஈக்குவேஷன்ஸ் இருக்குல்ல, ஒன்னு ரெண்டு மூணுன்னு இந்த வரிசையை மாத்துவதற்கு சுப்பிரமணிய சாமி தயார் பண்றாரா?
ஓகே, பண்றாங்க, தயார் பண்ற. ஓ, அந்த கேள்வி இருக்கு.
அதைத்தான் நான் சொல்றேன்.
பவன் கல்யாண் வந்து நம்ம ரேஸ்ல ஃபர்ஸ்ட் வந்துடணும்னு நினைச்சுதான், நீ என்னப்பா லட்டுல தானே கலப்படம் சொல்லுவ, நான் வந்து இது பெருமாளுக்கே விரதம் இருக்கிறேன், பதினோரு நாள் விரதம் இருக்கிறேன்னு அவரு ஒரு பக்கம் விரதம் எல்லாம் இருந்து
ஆனா அந்த விரதம் முடியறதுக்கு முன்னுக்கிட்டே சுப்ரீம் கோர்ட்டு கலைச்சிருச்சே, விரதத்தை கலைச்சு.
கலைச்சிருச்சு. ஆனா அவருக்கு விரதத்தை கலைக்க மாட்டாரு, ஏன்னா அவரு ரேஸ்ல இருக்காருல்ல, எதாவது ஒண்ணு பண்ணணும்ல. சரி, இதெல்லாம் போக ரோஜா ஒரு டெக்னிக்கனால ஒரு பாயிண்ட் ஒண்ணு சொல்லியிருக்காங்க, லாஜிக்கலா இருந்தது அது. லட்டு மட்டும் சொல்றீங்க இல்லையா, அந்த அதே கோவில்ல பொங்கல் தரோம், அதாவது சக்கரை பொங்கல் தரோம், காரப்பொங்கல் தரோம், அடை தரோம், இதெல்லாம் தரோம், இதையுமே அதே நெய்யில தானே நாங்க செய்யறோம். அப்ப அதெல்லாம் நீங்க போக்கஸ் பண்ணாம லட்டை மட்டும் நீங்க போக்கஸ் பண்ணிருக்கீங்கன்னா இதுல உங்களோட அரசியல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
நல்ல பாயிண்ட் தான். எல்லாத்துலயும் நெய் நெய் ஊத்துன லட்டு, நெய் ஊத்துன பொங்கல், வெண்பொங்கல், நெய் ஊத்துன மற்ற விஷயங்கள் எல்லாம் நல்ல பாயிண்ட் தான். ஆனா இந்த பாயிண்ட்டை வந்து இவங்க ஏன் கன்சிஸ்டண்டா எடுக்கல? ஆரம்பத்துல ஜெகன்மோகன் சொன்னாரு, நாங்க வந்து இது ஆறு மாசத்துக்கு ஒருக்க டெண்டர் விடுறோம், டெண்டர் விட்டு தான் கரெக்டா தான் ப்ராசஸ் பண்றோம். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு நெய்யும் அந்த டேங்கர் லாரி வந்தாலே அந்த டேங்கர் லாரியை எல்லையில வச்சே சோதிச்சு நல்லா இருந்தா அவங்க சில டெஸ்ட் வச்சிருக்காங்க, நல்லா இருந்தா உள்ள எடுத்துக்கிடுவோம், நல்லா இல்லைன்னா வெளியில தள்ளிடுவோம். அதுக்கப்புறம் அந்த தேவஸ்தானம் போர்டும் சொன்னாரு, தேவஸ்தானம் போர்டுல எங்க கட்சிக்காரன் மட்டும் இல்லையா, எல்லா கட்சிக்காரன் தான் இருக்கான், பிஜேபி கட்சிக்காரன் தான் இருக்கான் அப்படின்னு நல்ல பாயிண்ட் சொன்னாரு. சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, அவங்க கட்சிக்காரங்களை விட்டு அங்கங்க கோயில்ல போய் இந்த லட்டுல கலப்படம் ஆயிட்டதுனால பெருமாளுக்கு தீட்டு அப்படின்னு சந்திரபாபு சொன்னாரு. ஜெகன்மோகன் என்ன சொன்னார்னா, லட்டுல கலப்படம் இருக்கிறதாக சந்திரபாபு சொன்னதுனால பெருமாளுக்கு தீட்டுன்னு அவர் ஒரு பிட்ட போட்டாரு ஆரம்பத்துல.
பெருமாளுக்கு திட்டம். சோ ரெண்டு பேருமே வந்து ஸ்டாண்ட் வந்து பெருமாள் ஸ்டாண்டு தான் எடுக்கிறாங்க.
ஆமா, ரெண்டு பேரும் முதல்ல இவர் வந்து இந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இப்ப அடிச்சு உடைச்சிருக்குங்க இல்லையா, இதை ஜெகன்மோகன் வந்து ஆரம்பத்திலே அடிச்சு உடைச்சிருக்க முடியும். ரிப்போர்ட்டை காமி, நீ எதுக்கு ரிப்போர்ட், இந்த இந்த பர்டிகுலர் நெய் வந்து ஜூன் மாசம் உள்ள நெய்
எங்க தேவஸ்தான போர்டுல இருக்கவங்க மாமா தான் போய் கற்பூரத்தை அணைச்சு சத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சத்தியம் பண்ண அப்படி பண்ணாம இல்ல தேவஸ்தானம் போர்டுல இருக்கிறவர் கூட சத்தியம் பண்ணிக்கலாம், அவருக்கு வந்து இப்ப கடவுள் பக்தர் அப்படின்னு சொல்லிக்கலாம். அரசு அந்த ஜூன் மாசம் இந்த ரிப்போ இந்த நெய் கலப்படம் அப்படிங்கிற அந்த நெய்யில உள்ள குறைபாடு, குவாலிட்டி குறைபாடு வந்திருக்கு.
ஜூன்ல உள்ள அந்த நெய்யை ஜூலை மாசம்தான் டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் அது பின்னாடி தான் ரிப்போர்ட் வருது. ரிப்போர்ட் வந்த வந்து சும்மா ரொம்ப நாள் செத்து கிடந்துச்சு. செப்டம்பர் பதினெட்டு தான் சந்திரபாபு கையில் எடுக்கிறாரு. இந்த விவரங்களை மட்டும் சொல்லி டெக்னிக்கலாகவே அரசு நிர்வாக ரீதியாகவே க்ளோஸ் பண்ணிருக்க முடியும் ஜெகன். சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்க வேண்டியதில்லை. அவர் அதை செய்யாம எல்லா மாவட்டத்திலையும் போய் அவர் பூஜை பண்ணாங்க. அதுக்கப்புறம் இன்னும் அதிகமா என்ன செஞ்சாருன்னா அவங்க அவர் போய் சத்தியம் பண்ணாரு. இன்னும் அவர் என்ன செஞ்சாருன்னா அவரே வந்து திருப்பதிக்கு போறதுக்கு முயற்சி செஞ்சார். அங்க மிசரபிளி ஃபெயில்டு. அப்போ வந்து நீ திருப்பதிக்கு வரல அப்படின்னு இவங்க கேட்கும்போது வரேன்னு சொல்ற. அப்போ சந்திரபாபு கட்சிக்காரங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ நீ வந்து இந்துன்னு எழுதி கொடு, இந்து எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு எழுதி கொடு.
ம்
Fail, அட்டர் ஃபெயிலு.
ம்
அந்த அட்டர் ஃபெயிலான விஷயத்த ரோஜா திரும்பவும் நான் சத்தியம் பண்றேங்க அங்க.
ம் இல்ல அதான் லாஜிக்கலா கேள்வி கேட்டுட்டு திருப்பி சத்தியத்துக்குள்ள போயிடுறாங்க.
எதுக்கு? ஆமா, எதுக்கு இந்த சத்தியம்? நீ கேட்டல, கரெக்டா வந்து கேட்ட, நெய்யில இருக்கு, அதே நெய் தான் வந்து
பொங்கல் செய்யறோம், சாம்பார் சாதம் செய்யறாங்க, அடை செய்யறாங்க.
அப்ப அதுல கலப்படம் இல்லையா அப்ப கேட்கலாம். அதுக்கப்புறம் இந்த டெக்னிக்கல் பாயிண்ட் கோர்ட் இன்னைக்கு கேட்டிருக்கிற டெக்னிக்கல் பாயிண்ட் இருக்குல்ல, என்னைக்கு நீ வந்து இந்த நெய் கலப்பட பிரச்சனை வந்தது, என்னைக்கு நீ டெஸ்ட்டுக்கு அனுப்புன, அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது, டெஸ்ட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது, அது நெய்யில் இருக்குன்னு சொல்லுதா? இன்னொன்னு வந்து அந்த டெஸ்ட் அந்த டெஸ்ட்டுக்கு கொடுத்த நெய் இருக்குல்ல, அந்த நெய்யை தான் வந்து லட்டு தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்தினாங்களா? இவ்வளவு டெக்னிக்கல் கேள்வியே கேட்குது. ஒரு ரிப்போர்ட்ல ஒரு சாம்பிள்ல கொடுத்ததை இன்னொரு இடத்துல போய் சோதனை பண்ணியா, அதை ஒரு உறுதிப்படுத்தினியா? அப்ப இதெல்லாம் கேட்குது. இந்த டெக்னிக்கல் பாயிண்ட்டை அங்க வரைக்கும் போக வேண்டியது இல்லை. இவங்க கேட்டிருந்தாங்கன்னா கேட்டிருந்துச்சு, ஆமா கேட்டிருந்தா அங்கேயே முடிஞ்சிருக்கும்.
ஜெகன்மோகன் ரெட்டி கட்சியே கேட்டிருந்தாலே போதுமானது.
அது இல்லாம இவங்க சத்தியத்துக்கு போனாங்க, மாட்டிக்கிட்டாங்க.
சத்தியத்துக்கு சோதனை ஆகி போச்சு.
சத்திய சோதனை ஆகி போச்சு லட்டு.
ஆமா, எனிவே ஆனா நிறைய கேள்விகள் வந்து உச்சநீதிமன்றம் கேட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கு. இதுல எந்தவித கலப்படமும் கிடையாது, இது முழுக்க முழுக்க கலப்பட அரசியல்னு மக்களுக்கு வந்து உச்சநீதிமன்றம் ஒரு சிறப்பான ஒரு தீர்ப்பு கொடுத்து நல்லாவே சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா.
ஆஹ் இது இது மூலியமா பாஜகவுக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் உள்ள அந்த ரேஸ், அந்த இந்துத்துவ அரசியலுக்கான ரேஸ் தான் அங்க நடக்குது.
ஆனா நம்மளே வந்து இந்த சந்திரபாபு நாயுடு கூட்டணியில சேரும்போது நம்ம ஒரு பாயிண்ட் பேசணும். அந்த கூட்டணிக்குள்ள போகும்போது இவருக்கு வந்து முஸ்லீம் ரெப்ரசன்டேஷனை பத்தி பேசுறாரு, முஸ்லீம் இடஒதுக்கீடை பத்தி பேசுறாரு, அவர் தேர்தல் அறிக்கையிலே இருக்கு. அப்போ வந்து இவர் வந்து முஸ்லீம் இந்த மாதிரி மதம் இந்த விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் விலகி நிற்பாரு, மதம் அரசியல் இதை கலக்காம விலகி நிற்பாருன்னு நம்மளே பேசணும். போய் மூணு மாசம் தான் இருக்கு பயவுள்ள பொய்யாக்கி விட்டாங்க அந்த ஆளு.
ஒருவேளை அது பாஜகவோட காத்தா இருக்குமோ, கூடவே இருந்ததுனால வந்திருக்கும் போல இருக்கு. ஆஹ் எப்படியோ ஒண்ணு ரெண்டு பேர்ல ரேஸ்ல வந்து இன்னைக்கு தோத்து போய் உச்சநீதிமன்றத்துக்கிட்ட தோத்து போய் மக்களுக்கு ஒரு தெளிவான ஒரு முடிவு, அதாவது ஒரு விடை கிடைச்சிருக்கு இந்த லட்டு விஷயத்துல.
ஆமா இல்ல என்ன, ஆமா அது ஒண்ணு. அதுல இன்னும் கொஞ்சம் ஒரு பெண்டிங் இருக்குன்னுங்க. ஒண்ணு வந்து இப்ப அஞ்சு பெட்டிஷன்ல ஒரு பெட்டிஷன் இன்னும் வந்து விசாரிக்கல, ஒரு பெட்டிஷன் விசாரிக்கல, அது ஒண்ணு மிச்சம் இருக்கு. என்ன இருந்தாலும் அந்த ஒரு பெட்டிஷன் விசாரிக்கிறதுக்கு முன்னக்கூட்டியே சந்திரபாபு அவுட் ஆயிட்டாரு. ஆனா நம்ம துணைத் தளபதி அவுட் ஆகாம இருக்காரு.
அவர் இன்னும் வந்து நாட் அவுட்டா பிளே பண்ணிக்கிட்டு இருக்காரு விரதத்தை வச்சுக்கின்னு.
ஏன்னா அந்த கொழுப்பு கலந்துருக்குன்னு பவன் கல்யாண் சொல்லல இல்லையா, அவர்தான் ஸ்ட்ரெயிட்டா விரதத்தை கையில எடுத்துக்கிட்டாருல்ல, அதனால
ஆஹ் ஆமா, அந்த விரதம் இப்ப அந்த விரதத்துக்கு என்ன ஆகுங்கிற கவலையோட
ஒன்னாவது பதினோரு நாள் முடியும், அவ்வளவுதான்.
மக்கள், ஆந்திர மக்கள் வந்து இந்த விரதத்துக்கு என்ன ஆகும், நம்ம பாபுக்கு நம்ம துணை தளபதிக்கு என்ன ஆகும்னு வருத்தத்தோடு காத்து கொண்டிருக்கிறார்.
அது சாப்பிடாம இருந்தாதான் வருத்தத்தோட கா காத்துக்கிட்டு இருக்கணும். இவர் பிரசாதத்தை சாப்பிட்டு ஜம்முன்னு இருப்பாரு. அங்க போடுற அங்க போடுற லட்டை வாங்கி சாப்பிட்டு ஜம்முன்னு இருப்பாரு.
பிரசாதம் மட்டும்தான் சாப்பிடுறாரா?
இப்ப லட்டோட வியாபாரம் வேற ரொம்ப கூடுதலா போயிட்டு இருக்கா. இப்படி அது ஒரு தகவல் ஒண்ணு வருது. எப்படியா இருந்தாலும் உச்சநீதிமன்றம் நம்மளோட சந்தேகத்தை தீர்த்து வச்சிருக்கு. ஆஹ் வேறொரு வீடியோல சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.